தானிய வகைகளில் சிறந்தது கேழ்வரகு. ஆரோக்கியமான சிற்றுண்டி சாப்பிட நினைப்பவர்கள் இந்த கேழ்வரகு கொழுக்கட்டையை வீட்டிலேயே ஈஸியாக செய்யலாம். கேழ்வரகு கொழுக்கட்டை செய்ய தேவையான பொருட்கள்: கேழ்வரகு மாவு ரெண்டு கப், நெய் ரெண்டு டீஸ்பூன், பால் ஒரு கப், தேங்காய் துருவல் ஒரு கப், ஏலக்காய் பொடி சிறிதளவு, சர்க்கரை ஒரு கப். கேழ்வரகு மாவை வாணலியில் நல்ல வாசனை வரும் வரை வறுத்தெடுத்து கொள்ளவும். பிறகு அதில் நெய், பால், தேங்காய் துருவல், ஏலக்காய் பொடி கலந்து பிசிறி அதனுடன் சர்க்கரை கரைத்த நீரை விட்டு பிசைந்து கொழுக்கட்டைகளாக பிடித்து குக்கரில் இட்லி தட்டில் வைத்து நீராவியில் வேக வைத்து எடுக்கவும். சுவையான கேழ்வரகு கொழுக்கட்டை தயார். இதை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை மாலை நேர ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டு வரலாம். உடலுக்கும் arokiyam அளிக்கும் கேழ்வரகு கொழுக்கட்டை. மேலும் இதுபோன்ற சமையல் குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.